அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் செவ்வாய் மற்றும் குரு ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை. இந்த கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை 11/7/2024 முதல் 25/8/2024 ஆகிய நாட்கள் சுமார் 45 நாட்களுக்கு நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வு ஒரு அரிய வகையான நிகழ்வு அப்படின்னே சொல்லலாங்க. அரிதான நிகழ்வுகள். ஏன்னா 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கவிருக்கும் இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. இந்த கிரகங்களுடைய சேர்க்கை மிதுன ராசி அன்பர்களுக்கு, அதாவது இந்த குரு மற்றும் செவ்வாய், குரு பகவான் நவ கிரகங்களின் மங்கள கிரகம் என்று அழைக்கக்கூடிய இந்த குரு பகவான். ஸோ இந்த குரு பகவான் செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம் மற்றும் அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்ததான் இந்த செவ்வாய் பகவான் நவ கிரகங்களின் தளபதி என்று அழைக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வலிமை போன்ற அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர். அதாவது வீரம் மற்றும் செயல் திறன்கள் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான். ஸோ இந்த ரெண்டு கிரகங்கள் ஒரு இடத்துல வந்து ரெண்டும் சேர்க்கையை நடைபெறும் பொழுது அது ஒரு அரிய விதமான அபரிவிதமான ஒரு யோக காலகட்டம் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மிதுன ராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், படிக்காத மேதை அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ கல்வி அறிவு அப்படிங்கிறது ஒன்று இல்லை அப்படின்னாலும் புத்திசாலித்தனமாக யோசிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஸோ எந்த விஷயத்தையுமே பிளான் பண்ணி செயல்படுத்தக்கூடிய நபர்கள். நிறைய விஷயங்கள் நிறைய நேரத்தில் யோசித்து யோசித்து எந்த விதத்துலையும் தவறு நடந்துடக்கூடாது, எந்த விதத்துலையும் மிஸ்டேக் அப்படிங்கிறது மற்றவங்க நம்மளை எந்த சூழலையும் குறை சொல்லிடக்கூடாது அப்படின்னு நினச்சி அவங்க வாழக்கூடிய வாழ்க்கையில் எல்லா ஒரு பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது எப்போவுமே இருக்குங்க. ஆனால் இந்த குரு பகவான் அப்படிங்கிற ஒரு குரு மற்றும் ராகு இந்த மேஷ ராசியில் இது வரைக்கும் அந்த கடந்த சில காலகட்டங்களாக இந்த குரு நல்ல விஷயங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கூட கூட இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் டோட்டலாக எல்லா விஷயத்தையுமே பிளாக் பண்ணி வச்சிட்டாருங்க. ஸோ நமக்கு நல்லது நடக்கக்கூடிய நிலைகள் அனைத்துமே மாறி நமக்கு எல்லாமே எதிர்மறையாக நடக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ எந்த எல்லாத்தையுமே நம்ம நல்லா தானே யோசிச்சுட்டு இருந்தோம், ஆனால் ஏன் நமக்கு இந்த மாதிரி ஒரு சூழல், ஏன் இந்த மாதிரி தவறுதெல்லாம் நடக்குது? ஒரே ஒரு விஷயத்தினால, சின்ன விஷயத்தினால நம்மளோட லைஃப் டோட்டலாகவே மாறிடுச்சு. இந்த நஷ்டத்தை என்னால் தாங்கவே முடியலைங்க, இந்த இழப்புகளை என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படிங்கிற ஒரு நிலையை கொண்டு போய் நிறுத்திடுச்சுங்க. அடுத்ததா அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கை உங்களை விட வேற யாருக்குமே கிடையாதுங்க. உங்கள் நிலை மற்றவங்களுக்கு நடந்திருந்து அப்படின்னா இந்நேரம் அந்த அவங்களோட வாழ்க்கையே அவ்வளோதான் முடிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு சில சூழ்நிலைகள் கொண்டு போய் நிறுத்தியிருக்குங்க. பட் இது எல்லாத்தையும் கடந்து வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் நிகழணும், அந்த மாற்றங்கள் நம்மளுடைய வாழ்க்கையை பெரிய விதத்தில் ஒரு பெரிய சேஞ்சஸ் அப்படிங்கிறது கொடுக்குன்னு சொல்லி இப்போவும் இருக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கை விடாமுயற்சியால் எல்லாத்தையுமே சரி செஞ்சு கொண்டு போயிட்டுருக்கீங்க. ஆனால் அந்த சரிவுகள் அப்படிங்கிறதை சந்தித்து நிறைய ஏமாற்றங்கள் அப்படிங்கிறத சந்திச்சாச்சுங்க. ஸோ இதற்கு மேலே ஏதாவது ஒன்று நல்லது நடக்குமா? ஏன்னா கூட இருக்கிறவங்களையும் நம்ப முடியல, பெற்றவங்களே நம்மளை வந்து குறை கூறக்கூடிய அளவுக்கு ஒரு நிலை அப்படிங்கிறது வந்துச்சு. அண்ணன் தம்பிகளால் தேவையில்லாத பிரச்சனைகள், சொத்து பத்துக்கள் அப்படிங்கிறது அபகரிப்புகள் நடந்துருச்சுங்க. நம்மளை வந்து நம்ம யாருக்குமே எந்த விதத்துலையும் துரோகம் செய்யணும் அப்படின்னு இது வரைக்கும் நினச்சது, கனவுல கூட நினச்சது கிடையாது. ஆனால் நம்மளுக்கு எல்லாருமே எல்லா விதமான துரோகங்கள் அப்படிங்கிறத செஞ்சுட்டே இருக்காங்க. நமக்கு மட்டும் ஏன் இந்த நிலை? நம்ம யாருக்கும் தீங்கு செய்யறது இல்லையே, எல்லா சொத்து பத்துக்களையும் இழந்தாச்சுங்க, தேவையில்லாத அவப்பேறுகள் அப்படிங்கிறது சந்திச்சாச்சு, நஷ்டங்கள் அப்படிங்கிறது பார்த்தாச்சு. செய்யக்கூடிய தொழிலையும் சரிங்க, வாங்கின இடத்துல ஒரு முதலீடுகள் பண்ண இடத்துலையும் சரி, எல்லா விதமான நஷ்டங்கள். இந்த நஷ்டத்தை சரி செய்ய முடியாமல் கடன் வாங்கி அந்த கடனையும் கரெக்டான நேரத்தில் திரும்ப செலுத்த முடியாமல் வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய நிலை அப்படிங்கிறது வந்துச்சு. ஆனால் அந்த நிலை அப்படிங்கிறது இப்போ அந்த பணத்தையும் திரும்ப அடைக்க முடியாமல் அவமானங்களை சந்திச்சுட்டு இந்த நிலையெல்லாம் நமக்கு எப்போதான் மாறும், ஏன் நமக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்குது, எதை தொட்டாலுமே வந்து ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குது, தொழிலையும் கரெக்டாக தொடங்க முடியல, ஒரு வேலைக்கும் போக முடியல, கரெக்டான காலகட்டங்களில் திருமணம் அப்படிங்கிற ஒரு பந்தமும் ஏற்படலை, அப்படியே திருமணம் நடந்திருந்தாலும் குழந்தை பாக்கியத்திற்கு உண்டான சில பாதிப்புகள், பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் கையை விட்டு போயிருச்சுங்க, சொத்து பத்துக்கள் எல்லாத்தையுமே அபகரிச்சுட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நிலையிலிருந்து மீண்டு வருவோமான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை, அதாவது guru மற்றும் sevvai ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை வாழ்க்கையில் புதுசாக ஒரு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஏதாவது ஒரு நிலைமையில இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வந்துருவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை அப்படின்னே சொல்லலாங்க. இந்த guru பகவான் இதுவரைக்கும் இழந்த செல்வ செழிப்புகளை திரும்ப கொண்டு வர முடியுமானா அதற்குண்டான முயற்சிகள் இந்த காலகட்டங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் ஒரு 3ல் ஒரு பங்காவது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. தொழில் ரீதியாக நான் நல்லா தாங்க தொழில் பண்ணிகிட்டு இருந்தேன், அந்த தொழிலை மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நிறைய முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். பட் அது ஏதோ ஒரு விதத்தில் ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குது. அதுக்கு தேவையான பணம் கரெக்டான நேரத்தில் கிடைக்க மாட்டேங்குது. நண்பர்களோ மற்றும் உறவினர்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கல. இதனால் வந்து அந்த நின்று போன தொழிலை திரும்ப நடத்துறதுக்கான ஒரு நிலை அப்படிங்கிறதே உருவாக மாட்டேங்குது. நானும் நிறைய பேர்த்திட்ட பண உதவியும் கேட்டுட்டேன். முன்ன இருக்கும்போதெல்லாம் நம்மளை வந்து கேட்காமையே பணத்தை கொடுத்து உதவி பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம மேலே அவ்வளோ மதிப்பு மரியாதை இருந்தது. ஆனால் இப்போ இந்த காலகட்டங்களில் நம்ம போய் கேட்டால் கூட யோசித்து சொல்கிறோம்பா, இப்போ என்கிட்ட பணம் இல்லை, கொஞ்ச நாள் போகட்டும், ஸோ இருந்த பணத்தை செலவு பண்ணிட்டேன்னு சொல்லி ஏதாவது ஒரு காரணத்தினால தட்டி கழிச்சிட்டு இருக்காங்க. மற்றவங்க தான் அப்படின்னா பெற்றவங்களும் சரி, கூட இருக்கக்கூடிய உறவுகளும் சரிங்க, கூட பிறந்தவங்களும் சரி, அவங்களும் அதே நிலை தான். நம்ம எப்படா வந்துட்டு இந்த பிரச்சனையை விட்டு வெளியே வருவோம் அப்படின்னு நம்ம தான் யோசிச்சுட்டு இருக்கோமே தவிர அவங்களுக்கு எல்லாமே இவங்க பண்ண நஷ்டம் தானே, இவங்களால நடந்தது தானே, நம்ம எப்படி இதுக்கு பொறுப்பாக முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து கலண்டு போக பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து என்னை ஒதுக்க பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, தொழில் ரீதியாகவும் சரி பண ரீதியாகவும் சரி எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது கொடுக்குங்க. அந்த சப்போர்ட் எனக்கு ஒரே ஒரு சின்ன உதவி கிடைச்சா போதுங்க, அதை பிடிச்சி அப்படியே மேலே ஏறி வந்துருவோன்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்குண்டான சில ஊன்றுகோலாக தூண்டுதல்களாக கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் இருக்குங்க. அடுத்ததாக இந்த வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வேலைக்கு நிறைய ட்ரை பண்ணிட்டேன், அந்த வேலை அப்படிங்கிறது எனக்கு கரெக்டான விதத்தில் அமைய மாட்டேங்குது, நல்லா போயிட்டுருக்குங்க, ஆனால் திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை, எங்கிருந்து தான் எனக்குன்னு வராங்களா, ஏதாவது ஒரு வேலை செய்கிற இடத்துல நம்ம போட்டு குழப்பிட்டே இருக்காங்க, நான் வந்து இந்த இடத்துல வந்து உன்னை இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லி மற்றவங்கள பற்றி என்கிட்ட சொல்லி எனக்கு அந்த வேலையில் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறதே போயிடுது. இந்த வேலையை விட்டு வேறு எங்கேயாவது போயிடலாமா, எதனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே வேலை செஞ்சிட்ருக்கணும், எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்கிறாங்க, இல்லைனா ஏதாவது போட்டு குழப்பிட்டே இருக்கிறாங்க, வேலையில் வந்து என்னால் ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த ஒர்க் அப்படிங்கிறது பண்ண முடியலைங்க. அதே அடுத்ததாக புதுசாக வேலை தேடிட்டுருக்கோம், ஸோ வேலையில் இருந்தங்க திடீர்னு அந்த ஜாப் லாஸ் ஆயிடுச்சு, ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஃபினான்சியல் லெவலில் நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கேன், புதுசாக ஏதாவது ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது உருவாக்குங்க. அடுத்ததாக அந்த டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்கக்கூடியவங்களுக்கும் அரசு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் நினைக்கக்கூடிய இடத்துக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சம்பள உயர்வுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த சமயத்தில் உருவாகுங்க. அடுத்ததாக சம்பள உயர்வுடன் கூடிய பதவி உயர்வு கிடைப்பதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயம் உருவாகும். அடுத்ததாக இந்த திருமணம் சார்ந்த யோகங்கள் இருக்கா? திருமணம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய தடையாகவே இருக்குங்க லைஃப்பில். எல்லாருமே எனக்கு பின்னாடி இருந்தவங்க, எனக்கு பின்னாடி பிறந்தவங்களுக்கெல்லாம் திருமணம் நடந்துருச்சு, ஆனால் எனக்கு அந்த திருமணம், ஏன்னா எல்லாத்தையும் யோசித்து யோசித்து பண்ணக்கூடியவருங்க நான். ஸோ இந்த லைஃப்பை எனக்கு கரெக்டான விதத்தில், ஆனால் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது, குடும்ப பொறுப்புகள், குடும்ப சுமைகள் அப்படிங்கிறது அதிகம். எல்லாத்தையுமே பார்த்துட்டு நமக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேடி போகும்போது அந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப தள்ளி போயிருச்சுங்க. தள்ளி போயிருச்சு அப்படின்னா திருமணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய டிலே ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே எனக்கு திருமணம் நடக்குமா, இல்லை திருமணம் சார்ந்த யோகங்கள் இருக்குமான்னு யோசிக்கிறவங்களுக்கு மன வாழ்க்கை அப்படிங்கிறது எனக்கு முதல் திருமணம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனையாக இது இல்லாமல் போயிடுச்சு. ஸோ ரெண்டாவது திருமணம் அப்படிங்கிறது ஒன்று யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ இரண்டாம் திருமணத்திற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா, நான் நினச்சி எதிர்பார்த்து போகக்கூடிய வாழ்க்கைகள் கண்டிப்பாக எனக்கு கடைசி வரைக்கும் நிலச்சி இருக்குமான்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஒரு அருமையான காலங்க. கண்டிப்பாக அந்த திருமணம் சார்ந்த எல்லா யோகமும் இரண்டாவது திருமணத்திற்கு உண்டான பாக்கியங்கள் அப்படிங்கிறது உருவாகும். தான் எதிர்பார்த்து ஏற்றுக்கிட்ட வாழ்க்கை நிச்சயமாக ஒரு நல்ல சூழல் அப்படிங்கிறது கொண்டு போகுங்க.
கணவன் மனைவிக்கு எதுக்கெடுத்தாலும் கருத்து வேறுபாடுகள் வந்துகிட்டே இருக்குங்க. திடீர் திடீர்னு சண்டை வந்துகிட்டே இருக்குது. மியூச்சுவலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்குங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க சொல்கிறது என்னால் கேட்டுக்க முடியல. இதனால் ரெண்டு பேருமே வந்து எதுக்கெடுத்தாலும் எலியும் பூனையுமா சண்டை போட்டுட்டே இருக்கிறோம். ரொம்ப ஆர்கியூமெண்ட்ஸ் அதிகமாக போயிட்டுருக்கு. கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது வந்ததுனால பிரிவினை சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் அப்படிங்கிறது நடந்துருச்சு. நீங்கள் உங்கள் அப்பா அம்மா வீட்டிலே இருங்க, நான் கொஞ்ச நாளைக்கு இங்கேயே இருந்துக்கிறேன். ஸோ ரெண்டு பேருமே பிரிஞ்சு இருக்கிறது தான் இப்போதைக்கு ஒரு நல்ல சூழல் அப்படிங்கிறது இருக்கும். இந்த பிரிவு நமக்குள்ளே நிறைய மாற்றத்தை கொடுக்கும்னு சொல்லி நீங்களாக மியூச்சுவலாக சில பேர் பிரிஞ்சு இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது உருவாயிருச்சு. இந்த நிலை அப்படிங்கிறது மாறாதா? கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்க முடியாது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறதுக்கு உண்டான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். ரெண்டு பேருமே உட்காந்து பேசி அந்த விஷயங்கள் அந்த அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர்ப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். அடுத்ததாக அந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்டது. கல்யாணமே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க. இந்த அதாவது குழந்தை சம்மந்தப்பட்ட யோகங்களே இல்லை. இதனால் போகிற இடம் வர இடமெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள் நம்மளை வந்து எல்லாருமே வந்து ஒரு இன்சல்ட் பண்ணுறதோ இல்லை ஒரு சில விஷயத்தை குத்தி காட்டுற மாதிரி நிலை அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குது. நிறைய முயற்சி பண்ணிட்டோங்க, நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்தாச்சு, நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம். ஸோ இதுக்கு ஏதாவது ஒரு சில பாதிப்புகள் இல்லாமல் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உருவாகும்னா கண்டிப்பாக இந்த guru பகவான் மற்றும் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையில் குழந்தை சம்மந்தப்பட்ட பாக்கியமும் அது சம்மந்தப்பட்ட நல்ல ஒரு தகவல்கள் அப்படிங்கிறது உங்களை வந்து சேரும். வீடு கட்டணும், வீடு அதே போல் பூர்வீக சொத்துக்கள் எங்கள் கைக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறவங்க, இந்த வீடு கட்டி முழுமையாக முடிப்போமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்குண்டான சில, ஏன்னா செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது நிலம் மற்றும் கட்டிடம் சம்மந்தப்பட்ட ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் guru பகவானோட சேரும் பொழுது அது ஒரு நல்ல யோக காலம். வீடு கட்டி முடிக்காதவங்க கண்டிப்பாக வீடு கட்டி முடிப்பதற்கான சூழலும், இடம் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள், சகோதரர் வழியில் இருந்த இட பிரச்சனை, அண்ணன் தம்பிக்கு மூலமாக சில சொத்து பத்து பிரச்சனை இருக்குங்க, அந்த பிரச்சனை சுமூகமாக முடியுமா, இல்லை சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் தீருமா, இல்லை புதிய சொத்துக்கள் அதாவது ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஒரு அருமையான காலங்க. ஸோ அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாக்கும். இந்த உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள், நிறைய பிரச்சனைகள் அடிக்கடி தொந்தரவு கொடுத்துட்டே இருக்குங்க. இந்த பாதிப்புகள்லாம் என்ன எப்போ தான் தீரும், என்ன பிரச்சனைன்னே தெரியல. ஒரு பிரச்சனை போனால் இன்னொன்று வந்துகிட்டே இருக்குது. இப்போ தான் வந்து தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்தது அப்படின்னா அடுத்தது கழுத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அடுத்தது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஏதாவது ஒன்று தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த விஷயங்களுக்காக மருத்துவ ரீதியாக நிறைய செலவினங்கள் அப்படின்னு பண்ணிட்டோம். ஸோ இதுக்கு மேலேயே அதே நிலையை தான் கொண்டு போகும் அப்படின்னா மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு தேவையில்லாத விஷயங்கள். இனிமேல் வந்து அந்த மருத்துவ செலவே பண்ணக்கூடாது அப்படிங்கிற முடிவு இல்லை. ஏன்னா என்ன வியாதிகள் என்ன தொந்தரவுகள் இருக்கோ அதை கரெக்டான விதத்தில் தெளிவாக தெரிஞ்சுட்டு அதற்குண்டானபடி சில அதாவது மருத்துவம் ஆலோசனை அப்படிங்கிறது பெற்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். முதல்ல என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி வைத்தியம் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இது வரைக்கும் எதுவுமே தெரியாமல் சும்மா போயிட்டு ஏதோ அது அந்த தொந்தரவு இருக்குது, இந்த தொந்தரவு இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் உங்களுக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க, எல்லாம் நல்லா தான் நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உடலில் இருக்கக்கூடிய நோய் அறிந்து அதற்குண்டானபடி வைத்தியம் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததாக இந்த குழந்தைகளுடைய கல்வி சார்ந்த சில முன்னேற்றங்கள். இந்த காலகட்டங்களில் குழந்தைங்களுடைய கல்வி, உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்பும் கல்வி சம்மந்தப்பட்ட சில சுப செலவுகள் அப்படிங்கிறது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு ஸ்கூல் சேர்த்தணும் அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு ஃபீஸ் கட்டுறதுங்க, அடுத்தது எக்ஸாம் ஃபீஸ், அந்த மாதிரி நிறைய சுப செலவுகள். அந்த சுப செலவுகள் அப்படிங்கிறது அடுத்ததாக aanmeegam சம்மந்தப்பட்ட சில காரியங்கள், கோயிலுக்கு போகிறதுங்க, சரி எங்கேயாவது ஃபேமிலியோடு சேர்ந்து கோயிலுக்கு ட்ரிப்பு போகிறது, அந்த மாதிரி சில சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது பண்ணிங்கன்னா அந்த விரயங்கள் கூட சுப விரயங்களாக மாறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க இந்த guru மற்றும் sevvai ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.